கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பரம சத்தியத்தில் பரவசம் தினசரி தியானத்தினூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வார்த்தைகளை வாசியுங்கள், தியானியுங்கள். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்வாராக. இன்றைய நாளுக்கான வேத பகுதியினூடாக நாம் கடந்து செல்லுவோம். தலைப்பு: தேவனுடைய மறைந்துள்ள ஞானம். வசனம் ஒன்று கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் எட்டாம் வசனங்கள். உலகத் தோற்றத்திற்கு முன்னே தேவன் நம்முடைய மகிமைக்காக ஏற்படுத்தினதும் மறைக்கப்பட்டதுமாயிருந்த இரகசியமான தேவ ஞானத்தையே பேசுகிறோம். அதை இப்பிரபஞ்சத்து பிரபுக்களில் ஒருவனும் அறியவில்லை. அறிந்தார்களானால் மகிமையின் கர்த்தரை அவர்கள் சிலுவையில் அறைய மாட்டார்களே. இயேசு கிறிஸ்துவினுடைய தியாகம் உண்மையிலேயே ஆழமான ரகசியமாகும். சாத்தான் உருவாக்கப்பட்டவனாவதோடு சர்வ வல்லமை உடையவன் அல்ல. கிறிஸ்துவினுடைய இரட்சிப்பின் செயற்திட்டத்தை அவன் அறிய மாட்டான். ஒன்று கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் எட்டாம் வசனங்கள் இதை உண்மையென காட்டுகிறது. உலகத் தோற்றத்திற்கு முன்னே தேவன் நம்முடைய மகிமைக்காக ஏற்படுத்தினதும் மறைக்கப்பட்டதுமாயிருந்த இரகசியமான தேவ ஞானத்தையே பேசுகிறோம். அதை இப்பிரபஞ்சத்து பிரபுக்களில் ஒருவனும் அறியவில்லை. அறிந்தார்களானால் மகிமையின் கர்த்தரை அவர்கள் சிலுவையில் அறைய மாட்டார்களே. இங்கு பிரபஞ்சத்து பிரபுகள் கிறிஸ்துவினுடைய தியாகத்தின் ஆழமான நோக்கத்தை குறித்து விளக்கமில்லை. அவர்கள் இந்த ரகசியத்தின் ஆழத்தை, வல்லமையை புரிந்து கொண்டால் அவர்கள் சிலுவை இயேசுவை அறைந்திருக்க மாட்டார்கள். யோவான் பன்னிரண்டு முப்பத்தி ஒன்றில் சாத்தானை இப்பிரபஞ்சத்து பிரபுக்கள் என்று இயேசு அறிமுகப்படுத்துவதுடன் மேலே உள்ள வசனத்தில் கூறப்பட்ட அந்தகார வல்லமைகள் குறித்ததான விளக்கத்துடன் அது ஒன்றிக்கிறது.
தெய்வீக திட்டம் பற்றிய சாத்தான் மற்றும் அவனுடைய பிரபுக்களின் அறியாமை தேவனுடைய மறைந்த ஞானத்திற்கு சாட்சியாகும். இயேசுவின் சிலுவை மரணம் மனிதர்களின் இரட்சிப்புக்கு வழிகாட்டியது என்பதை அவை அறியாது. ஒன்று கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் ஒன்பது முதல் பதினொன்று வரை இதை மேலும் விளக்குகிறது. எழுதியிருக்கிறபடி தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. நமக்கோ தேவன் அவைகளை தமது ஆவியினாலே வெளிப்படுத்தினார். அந்த ஆவியானவர் எல்லாவற்றையும் தேவனுடைய ஆழங்களையும் ஆராய்ந்திருக்கிறார். மனுஷனிலுள்ள ஆவியேயன்றி மனுஷரில் எவன் மனுஷனுக்குரியவைகளை அறிவான்? அப்படி போல தேவனுடைய ஆவியேயன்றி ஒருவனும் தேவனுக்குரியவைகளை அறிய மாட்டான். தேவனுடைய ஞானம் மற்றும் ரகசியங்கள் நாம் அறிவதானாலும் விளங்கிக் கொள்வதாலும் தேவனுக்கு நன்றி செலுத்துங்கள். அவை எங்களுக்கு மறைக்கப்படவில்லை. வேதம் சொல்லுகிறது, தேவன் மூலம் கிறிஸ்துவை நமக்கு ஞானமாக்கி இருக்கிறார். ஒன்று கொரிந்தியர் ஒன்று முப்பது. அதனால் எங்களுக்கு தேவனுடைய உள்ளம் இருக்கிறது. இதனை இரண்டு கொரிந்தியர் இரண்டு பதினாறாம் வசனம் கூறுகிறது. ஹல்லேலூயா. ஜெபம். அன்பான தகப்பனே, உம்முடைய திட்டத்தில் மறைத்து வைக்கப்பட்டுள்ள ஞானத்திற்காகவும் நமக்கு பரிசுத்த ஆவியானவர் மூலம் நமக்கு காண்பிக்கின்றபடியினாலும் நான் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். எனது எண்ணங்கள் குறித்து வல்லமையோ எனக்காக நீர் திட்டமிட்டுள்ள திட்டத்திற்கு சாத்தானுக்கோ அனுமதி இல்லை. இதற்காக நன்றி. இயேசுவுக்குள் எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள வெற்றிக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். நான் உமக்குள் பாதுகாப்பாக இருப்பதை உணர்ந்து அந்த நம்பிக்கையில் பயணிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். மேலதிக பாடம் ஒன்று கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் முதல் பதினோராம் வசனம் வரை.
எழுதியிருக்கிறபடி தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. நமக்கோ தேவன் அவைகளை தமது ஆவியினாலே வெளிப்படுத்தினார். அந்த ஆவியானவர் எல்லாவற்றையும் தேவனுடைய ஆழங்களையும் ஆராய்ந்திருக்கிறார். மனுஷனிலுள்ள ஆவியேயன்றி மனுஷரில் எவன் மனுஷனுக்குரியவைகளை அறிவான்? அப்படி போல தேவனுடைய ஆவியேயன்றி ஒருவனும் தேவனுக்குரியவைகளை அறிய மாட்டான். ஒன்று கொரிந்தியர் முதலாம் அதிகாரம் முப்பதாம் வசனம். அந்தப்படியே நீங்கள் அவராலே கிறிஸ்து இயேசுவுக்குட்பட்டிருக்கிறீர்கள். எழுதியிருக்கிறபடி மேன்மை பாராட்டுகிறவன் கர்த்தரை குறித்தே மேன்மை பாராட்டத்தக்கதாக. ஒன்று கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் முதல் பதினாறாம் வசனம் வரை. நாங்களோ உலகத்தின் ஆவியை பெறாமல் தேவனால் எங்களுக்கு அருளப்பட்டவைகளை அறியும்படிக்கு தேவனிலிருந்து புறப்படுகிற ஆவியையே பெற்றோம். அவைகளை நாங்கள் மனுஷ ஞானம் போதிக்கிற வார்த்தைகளாலே பேசாமல் பரிசுத்த ஆவி போதிக்கிற வார்த்தைகளாலே பேசி ஆவிக்குரியவைகளை ஆவிக்குரியவைகளோடே சம்பந்தப்படுத்தி காண்பிக்கிறோம். ஜென்ம சுபாவமான மனுஷனா தேவனுடைய ஆவிக்குரியவைகளை ஏற்றுக்கொள்வான். அவைகள் அவனுக்கு பைத்தியமாக தோன்றும். அவைகள் ஆவிக்கேற்ற பிரகாரமாய் ஆராய்ந்து நிதானிக்கப்படுகிறவைகளானதால் அவைகளை அறியவும் மாட்டான். ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிக்கிறான். ஆனாலும் அவன் மற்றொருவனாலும் ஆராய்ந்து நிதானிக்கப்படான். கர்த்தருக்கு போதிக்கத்தக்கதாக அவருடைய சிந்தையை அறிந்தவன் யார்? எங்களுக்கோ கிறிஸ்துவின் சிந்தை உண்டாயிருக்கிறது. ஆமேன். நன்றி.